கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் என்ற நிகழ்ச்சியில ஏழாம் பாகத்துல சந்திக்கல உங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆஹ் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிஃப்டா நம்மளோட வீடியோவுக்கு நம்ம கார்த்தி வந்திருக்காப்ல. ஆமா, நே- நேற்று உள்ள வீடியோலையும் பார்த்தீங்க, இன்னைக்கும் வாஞ்சியோட இந்த வீடியோல வந்து பங்கு பெற்றிருக்காங்க. கண்டிப்பாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த நிகழ்ச்சியை நீங்க அநேகர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா எல்லாரும் வேலைக்கு போயிட்டு நைட் வீட்டுக்கு வந்து நைட் படுக்கும்போது வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. அநேக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இன்னும் அநேக பாடல்களை போடுங்க, வீடியோவில் போடுங்கன்னு சொல்லி மெசேஜ் போடுறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறத உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
ஆமென்.
இன்னைக்கும் ஆஹ், நமக்கு நம்ம ஆண்டவரோட வார்த்தையை உங்களோட பகிர்வதற்கு தாமஸ் கண்டியவர் வந்திருக்கிறாரு. அவர் அந்த வார்த்தையை உங்களுக்கு பகிர்வார்.
ரெண்டு பேரும் பாட்டு பாடுங்க. நான் உன்னை விட்டு
விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
நான் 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 ஆம், ஏசப்பா நம்ம நம்பும் போது ஏசப்பா நம்ம கைவிட மாட்டாரு. ஏசப்பா வந்து இன்னைக்கு வந்து ஒரு வசனம் மூலியமா உங்களுக்கு பேசுவார். என்ன வசனம் பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அதாவது வந்து ஏசப்பா வந்து என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, அதாவது பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து பெரிய ஜாதியாக்கி, அதாவது ஜாதிகளில் பெரிய ஜாதி அப்படின்னா உங்களுக்கு வந்து அனைவரை காட்டிலும் நீங்க வந்து உயர்ந்தவர்களா ஏசப்பா உங்களுக்கு பாரு சொல்றாரு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா உன் பேரை, அதாவது உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்றவர்கள் காட்டிலும், அதாவது நீங்க உங்க பேர் வந்து உயர்ந்திருக்கிற மாதிரி உங்க பேரை ஏசப்பா வந்து உயர்த்துவேன் அதாவது சொல்றாரு. நீ ஆசீர்வாதமா இருப்பாய், சகல வந்து உங்களுக்கு வந்து சகல ஆசீர்வாதம் பெற்று ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு ஏசப்பா உங்களுக்கு சொல்றாரு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் உன்னை பெரிய ஜாதியாக ஆக்குவேன்னு சொல்றாரு. அடுத்தபடியாக உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னா ஏசப்பா பார்த்து நீங்க வந்து ஜெபிக்கும் போது, அவரை பார்த்து நீங்க கூப்பிடும்போது ஏசப்பா வந்து உங்களை கனப்படுத்துறாரு. ஏசப்பா உங்களுக்கு வந்து நல்லா சகல வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. உங்கள் பேரை வந்து உங்களை வந்து பெருமைப்படுத்துறாரு. நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னு சொல்லி. அப்போ நீங்கள் தேவ பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து ஏசப்பா வழியை விட்டு விலகாமல் ஏசப்பா வழியை நீங்கள் பின்பற்றும் போது ஏசப்பா உங்களை வந்து ஆசீர்வாதமாக இருப்பாங்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
ஆமா, இயேசுவோடு நாம் நிகழ்ச்சியில கண்டிப்பா இன்னைக்கு ஆண்டவரோட வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கும். கண்டிப்பா விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாளை தினத்துல இதே டயத்துல உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.